Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன் சாயி எப்போதும் உன்னை கைவிடவே மாட்டேன். கவலைப்படாதே. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசிக்கொண்டிருக்கட்டும், அதையெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது. உன் பாதையில் உறுதியாக சென்றுவிடு, கவனமாக சென்றுவிடு. உன் மீது நம்பிக்கை வச்சுக்கோ போதும். உன் மீது வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை தான் நீ என் மீது வைக்கிற நம்பிக்கை. என்னால் எதுவும் முடியும் என்று சொல். என்னிடத்தில் சாய் இருக்கும்போது எதுவும் முடியும் என்று சொல். நம்பி சொல், நிச்சயமாக அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, நான் உன் சாயிதான் தங்கமே. வாழ்க்கையில் பல மகிழ்ச்சியான தருணங்கள் வந்தபோது எல்லாம் இந்த சாயி உனக்கு நினைவுபடுத்தின ஞாபகம் இருக்கிறதா? அந்த தருணங்களை தேவையில்லாத கவலைகளால் இழக்காமல் இரு என்று சொன்னேன், ஞாபகம் இருக்கிறதா? இப்போது அதுபோன்ற தருணங்கள் கிடைக்கவில்லையே என்று மனதுக்குள் வருந்துகிறாய். மீண்டும் தருணங்கள் வரும். மகிழ்ச்சியான தருணங்கள் வரும்போது தேவையற்ற கவலைகளால் அதனை இழக்காமல் மட்டும் இரு. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கிட்டாய்தானே? அப்போ இப்போது உன்னுடைய போராட்டம் ஒரு நிரந்தர மகிழ்ச்சிக்காகத்தான். அதுவரை அமைதியாக உன்னுடைய வேலைக்கான, உன்னுடைய முன்னேற்றத்திற்கான, உன்னுடைய பொருளாதாரத்திற்கான, உன்னுடைய குடும்பத்திற்கான வேலைகளை பார்த்து வா. அவரவர்களுக்கு என்று ஒரு வேலை இருக்கிறது. ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொருவருக்கும் வேலை இருக்கிறது. எல்லாம் சரியாகி வரக்கூடிய இந்த வேளையில் புரிஞ்சு நடந்துக்கோ தங்கமே. உனக்கான நல்லது நேரம் வந்துவிட்டதால் தான் இதை சொல்கிறேன். இன்னும் சற்று நேரத்தில் பூரிப்படைந்து விடுவாய். உடல் ரீதியானாலும் சரி, மன ரீதியானாலும் சரி, பணம் ரீதியானாலும் சரி, அனைத்து கஷ்டங்களும் நிச்சயமாக இன்னும் சிறிது நேரத்தில் உன்னிடத்தில் இருந்து நீங்கும். அதற்கு பின்பு உனக்கான மிக மிக அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். இந்த சாய் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? நீ என்னட்ட கேட்டது போல சில மாற்றங்களை உன் வாழ்க்கையில் செய்யப் போகிறேன். நீ நினைத்தது போல எல்லாவற்றையும் சரிவர செய்யப் போகிறேன். அதில் வெற்றியை மட்டும்தான் பார்க்கப் போகிறாய். ஏன்னா அவ்வளவு முயற்சியை கொட்டியுள்ளாய். வாழ்க்கை எப்போதுமே சுலபமாக இருந்து விடுமா? இருக்காது. இங்கு ஒவ்வொருவரும் கடினமாக உழைக்கிறார்கள்.
நீயும் உன் உழைப்பில்தான் முதலில் கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக இப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு நீ நினைத்ததை விட மேலாக வெற்றியடையும் வாய்ப்பு இருக்கிறது. உருவாக்கி கொண்டிருக்கிறேன், நடக்கும். தேடுவது கிடைக்காது என்று நீயே முடிவெடுத்து வாடிக்கொள்வாயா தங்கமே? நீ தேடினாலும் கிடைக்காது என்று நினைத்த ஒன்று உன்னை தேடி வரும் நாளும் உண்டு. அது இன்று, இன்னும் சற்று நேரம். உனக்காகவே எழுதப்பட்ட ஒன்று எப்படி உனக்கு கிடைக்காமல் போகும்? நீயே தேடுவதை நிறுத்தினாலும் இந்த சாயி உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேனே, பயப்படக்கூடாது. நீ நினைப்பது போல் எதுவும் தவறாக நடக்காது. நீ ரொம்ப நாட்களாக கேட்ட ஒரு விஷயம் இன்னும் சற்று நேரத்தில் நிறைவேறப் போகிறது. இந்த சாயியை நம்பியிருக்கும் குடும்பங்களை காப்பவன் நான் தானே. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என்னை நம்பியிருக்கும் குடும்பங்களை நான் கைவிட்டதே இல்லை. இதை நிறைய பேர் உணர்ந்து விட்டார்கள். உணர்ந்ததால் தான் என்னிடத்தில் என் ஆலயத்திற்கு வந்து என்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள், நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக நீ இழந்ததையெல்லாம் திரும்ப பெறும் காலம் வரப்போகிறது. தனிமை மாறிவிடும், மகிழ்ச்சியாக மாறிவிடுவாய். ஒட்டுமொத்த உன்னை நினைத்து ஏங்கும் குடும்பமும் உன்னிடத்தில் வந்து சேர்ந்துவிடும். இதனால் உன் மனசில் இருந்த வெறுப்புகள் குறைந்துவிடும். இதுவரை கவலை தந்த விஷயங்கள் மறைந்துவிடும். உனக்கு தேவையான ஆறுதல் தர சிலர் முன் வருவார்கள். அதனால் உன்னுடைய மனசானது அமைதி பெற்றுவிடும். பாரேன், நடக்கப் போகிறது. உன் மனதில் காயங்கள் இருக்கிறது. ஏதோ உன்னை புண்படுத்தி கொண்டிருக்கிறது. மனக்காயம் என்றால் ஏதோ ஒன்று, உன்னுடைய ஒரு பேச்சு, ஏதோ ஒரு வாதம் உன்னை அலைக்கழித்து உன்னை குத்தி கொண்டிருக்கிறது. அந்த குத்தியதால் காயம் ஏற்பட்டு விட்டது. மொத்தத்தில் உடைந்து போனாய். கவலைப்படாதே, எதையும் ஏற்றுக்கொள்ளாதே, தேவையில்லாத எதையும் ஏற்றுக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றங்களால் நீ இழந்த நம்பிக்கையை மீட்டு கொண்டு வரும் நிச்சயமாக. எது உன் வாழ்க்கைக்கு நல்லதோ, உகந்ததோ, தேவையானதோ அதையெல்லாம் நீ செயல்படுத்தி வெற்றி காண உனக்கு நான் வழியை காண்பிப்பேன். நீ எதையும் எதிர்கொள்ளும் தைரியத்தோடு எப்போதும் வாழ்க்கையை எதிர்கொள்ள கற்றுக்கோ. வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய், நிச்சயமாக முன்னேறி விடுவாய். நான் உனக்கு துணையாக இருப்பேன்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உனக்கு மாற ஆரம்பிக்கும். காலையிலிருந்தே உனக்கு இருந்து வந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பித்துவிடும். கொஞ்சம் நிம்மதியாக இருக்க வாய்ப்பு கிடைக்கும். இன்னும் சற்று நேரத்தில் அனைத்தும் சரியாகிவிடும். அதனால் தான் என் பிள்ளை பூரிப்படைய போகிறாய் என்று சொன்னேன். பாபா உத்தரவிட்டால் உத்தரவிட்டபடி நடக்கும். நம்பு. துன்பங்கள் நிரந்தரமில்லை என்று உனக்கு பலமுறை சொல்லிட்டேன். நீயும் அதை பலமுறை உணர்ந்து விட்டாய் தானே? பின் ஏன் பயப்படுகிறாய்? பயப்படக்கூடாது. என்னை நீ நம்புகிறாய் என்று எனக்கு தெரியும். எனக்காக நீ காத்திருப்பாய் என்று எனக்கு தெரியும். இனி நீ மிகவும் மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் மாறப்போகிறாய். அப்போ உன்னை சுற்றி மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கப் போகிறது. வாழ்க்கையை நீ புரிந்து கொண்ட பிறகு உன்னுடைய கண்கள் மகிழ்ச்சியை மட்டும் பார்க்கப் போகிறது. அந்த அனுபவத்தை நீ பெறப்போகிறாய். இன்றைய வாக்கு உனக்கு உன் மனதை மகிழ்விக்கக்கூடிய வாக்காக இருக்கும். என் பிள்ளைக்கு நல்லது செய்யப் போகிறேன், நல்லது மட்டுமே செய்வேன். ஏன்னா என் நம்பிக்கைக்குரிய பிள்ளை நீ. மனதைரியம் வந்துவிட்டது. உன் மனமானது பக்குவப்பட்டு விட்டது. யார் பேச்சையும் கேட்கவில்லை. நீ என்ன நினைக்கிறாயோ அதைத்தான் செய்கிறாய். வாழ்க்கையில் திருப்பங்கள் நிகழப்போகிறது. அந்த திருப்பத்தால் உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. உன் திறமையை வெளிப்படுத்தப் போகிறாய். முற்றிலுமாக வெளிப்படுத்துவதால் உனக்கான வேலை கிடைக்கப் போகிறது. உன்னுடைய வேலையில் கவனமாக இருப்பாய். உன் வேலையை சரியாக செய்வாய். உனக்கு மேலே இருப்பவர்கள் கவனத்தை ஈர்க்கப் போகிறாய். ஆக உனக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டும் உயர்வும் நிச்சயம் கிடைக்கும். நீ ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.